கடவுளுக்கு கோபம் வரும். நிறைய பேர் சொல்கிறாங்க கடவுளுக்கு கோபம் வராது அப்படின்ட்டு. கடவுளுக்கு கோபம் வரும். அந்த கோபம் எப்போ எப்படி வருதுங்கிறதான் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன் அப்படின்னா கடவுள்ன்றது எல்லாத்தையும் கடந்தவர் நம்ம சொல்கிறோம் எப்போவுமே. கடந்தவருக்கு எப்படி கோபம் வரும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. எல்லாத்தையும் கடந்த ஒருத்தருக்கு எப்படி கோபம் வரும்? ஆனால் கடவுள் கோச்சிட்டாரு அப்படிலாம் சொல்லி வழக்கத்தில் சொல்கிறோம். அப்படின்னா எல்லாத்தையும் கடந்த கடவுளை கோபப்படுத்துறது நாம தான். அவர் கோபம் அடையிறது இல்லை எப்போவுமே. எப்படி கோபம் அடைகிறாரு, அவர் எப்படி கோபம் வருது அப்படின்னா, நாம் தர்மங்களை மீறும்போது அவர் கோபம் வரும். நம்ம சில தர்மங்கள் இருக்கு இல்லையா, அந்த தர்மத்தை மீறும் போது அவர் கோபப்படுறார். என்னடா இது இன்னாரு தர்மங்களை மீறுறாப்லையே அப்படின்னு கோபம் வரும். அடுத்ததாக சும்மா இருக்கிற கடவுளை, அவர் கடவுள் அப்படின்னாலுமே நமக்கு நன்மை செய்கிறது தான் அவருடைய வேலை. இதுதான் கடவுளுடைய வேலை. நமக்கெல்லாம் நம்ம மனிதர்களை படைச்சி வச்சுருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் என்ன தேவை செய்யறது தான். நாமளாக போய் என்ன பண்ணிடுறோம், கடவுளை எனக்கு வந்து இது மாதிரி செய்து கொடுங்க, எனக்கு இந்த பிரச்சனையை தீர்த்து கொடுங்க, நான் வந்து உங்களுக்கு இது மாதிரி பண்ணித்தரேன். உதாரணத்துக்கு நான் ஒரு அபிஷேகம் பண்ணுறேன், ஒரு வேல் வாங்கி வைக்கிறேன், ஒரு சூளம் வாங்கி வைக்கிறேன், இல்லை நான் வந்து துணி எடுத்து தரேன், இப்படி ஏதாவது வேண்டிக்குவாங்க தனக்கு காரியம் ஆகணுங்கிறதுக்காக. ஆக்சுவலாக எல்லாமே அவர் செய்கிறதுக்கு தான் இருக்கார். எக்ஸ்ட்ராவாக சில வேலைகளை அவர்கிட்ட கொடுத்து இதை செய்து கொடு அப்படி அப்படி சொல்லிவிட்டு நான் இதெல்லாம் உனக்கு செய்கிறேன் பதிலுக்கு அப்படின்னும் போது கடவுள் செய்து தரார் நமக்கு. அதாவது நீ கொடுக்கக்கூடிய பொருளுக்காக செய்யறதில்லை. இதை செஞ்சு கொடுத்தா நம்ம வந்து நமக்கு பட்டாடைகள் கிடைக்கும், அபிஷேகங்கள் கிடைக்கும் அப்படின்லாம் அவர் செய்யறதில்லை. நீ கேட்கறதுனால செய்து கொடுக்குறார். செய்து கொடுத்த உடனே நீ நன்றி நினைக்கிறியான்னு பார்க்குறார். நன்றினா என்ன, நம்ம வேண்டியிருப்போம். அப்போ செய்யலைன்னும் போது அவர் கோபம் வரும். என்னடா இந்த பொண்ணு இந்த இவர் வந்து நம்மக்கிட்ட வேணாங்க, நம்ம செஞ்சு கொடுத்துட்டோம், ஆனால் நன்றி நினைக்கலையே. ஆக்சுவலாக நம்ம எந்த பொருள் செய்தாலும் கடவுள் கடவுள் வந்து அவர் வச்சுக்க போகிறதில்லை. ஆனால் சொன்ன வாக்கை காப்பாற்றலை, நம்ம காப்பாற்றிட்டோம். சொன்ன வாக்கை காப்பாற்றலை அப்படின்னும் போது தான் அவருக்கு கோபம் வருது.